ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு சகல நன்மைகளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன மகிழ்வையும் மன நிம்மதியையும் நல்ல பண வரவையும் அள்ளித்தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொண்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பு நேயர்களே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது சிம்மம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்மம் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள்: தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், கலத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. கிரக மாற்றங்கள்: எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்போது பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து முடிவு எடுப்பது உங்களுக்கு நல்லது. காரியங்களில் தடை தாமதம் உண்டாகலாம். முயற்சிகளில் உடனடியாக பலன் காண்பது அரிது. எந்த ஒரு வேலைக்கும் கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். வாகனங்களில் செல்லும்போது ஆயுதங்களை கையாளும் போதும் கவனமாக செய்ய வேண்டும். சகோதரர்கள் வழியில் ஏதேனும் பிரச்சனை வரலாம். தொழில் வியாபாரம், குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் குறைவான லாபம் வர காண்பார்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்துக்கு உதவும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் கோபம் தூண்டக்கூடிய வகையில் இருக்கலாம். அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு நன்மை பயக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதும் நன்மை தரும். பெண்கள் எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். பயணம் செய்யும்போது கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பணவரத்து திருப்தி தரும். இதுவரை இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிலும் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். பண வரவு அதிகப்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு இப்பொழுது நீங்கும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றி சிந்தனை மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சகோதரருடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். செலவு அதிகரிக்கும். வீண் கவலை உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். சற்று கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும். உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மாதம் தடை தாமதம் ஏற்படலாம். கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். செலவுகள் கூடும். எதையும் எதிர்த்து நிற்பதை தவிர்த்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். உங்களுக்கு பரிகாரம் பிரதோஷ வேளையில் சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சுக்கிரன். சந்திராஷ்டம தினங்கள் பதினாறு பதினேழு, அதிர்ஷ்ட தினங்கள் பத்து பதினொன்று. அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.